வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மூணாவது கட்ட தேர்தல் முடிந்தது. காஷ்மீரில் இறுதி கட்டமாக தேர்தல் முடிஞ்சிருச்சு. 40 சீட்டுக்கு போகிற போக்க பார்த்தா இப்போ வர கருத்து கணிப்பில் bjpக்கு எத்தனை இடம், சுயேட்சைகள் எத்தனை இடம், congress உக்கு எத்தனை இடம், பிடிபிக்கு எத்தனை இடம் அப்படிங்கிற சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. ஆனால் ஓவரால் பிக்சரை பார்க்கும்போது போன தடவை வந்து ஜம்முவில் மட்டும் bjp மொத்தமாக ஜெயித்தது வந்து 24. இந்த தடவை அதை வந்து அந்த ஓட்டாவது வாங்க முடியுமாங்கிறது பெரிய சந்தேகம். ஏன்னா இன்னைக்கு நடந்த 40ல் 24 வந்து ஜம்முவில் இருக்குது. அதனால் இன்றைக்கி bjpக்கு ரொம்ப முக்கியமான தேர்தல். மிச்சம் 16ல் தான் வந்து 16 தான் இன்றைக்கி காஷ்மீரில். அது இல்லாமல் இன்றைக்கி நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்டர், அதாவது பாகிஸ்தான் இந்தியா பார்டர். அங்கே சில பேர் பார்த்தீங்கன்னா 90 வயசாகி இப்போ தான் முதல் தடவை ஓட்டு போடுறாங்கிறார். அதுவும் வால்மீகி அப்படிங்கிறவங்க கம்யூனிட்டி அங்கே இருக்காங்க. அவங்கெல்லாம் முதல் தடவை இப்போ தான் ஓட்டே போடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்திய ஜனநாயகம் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல விஷயத்தை எடுத்திருக்கோம். எல்லாரும் ஓட்டு போட்டிருக்காங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். சரி, இதில் என்னென்னா அந்த இன்ஜினியர் ரஷீத் அவர் கட்சி ஒரு 2-3 இடத்துல ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற தகவல் வந்து இப்போ என்ன, சுயேட்சைகளுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குமா? ஏன்னா இப்போ கடைசியாக வந்த கருத்து கணிப்பில் சொல்கிறது என்னென்னா, பிடிபி அதாவது மெஹபூபா அவர்கள் வந்து ஓரளவுக்கு ஓட்டு வாங்க போகிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி சேதாரம் அதிகமாக இருக்கக்கூடியது bjpக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. bjp நம்ம சொல்கிற மாதிரி இந்த ஓட்டிங் மிஷினில் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஓட்டிங் மிஷின்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு இப்போ நியாயமாக தேர்தல் நடந்து நியாயமாக வாக்கு எண்ணிக்கை நடந்தால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் bjp பழைய அந்த 25 அப்படிங்கிறது வராது, அதில் பாதியாக குறையும் தான் லேட்டஸ்ட் ரிப்போர்ட். ஏன்னா போன தடவை 2014 congress 17 இடத்துல ஜெயிச்சாங்க, bjp 30 இடத்துல ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் ஃபரூக் அப்துல்லா அவர் ஒரு 15 இடத்துல ஜெயிச்சாங்க. ஆனால் இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஃபரூக் அப்துல்லாவும் நம்ம congress உம் கூட்டு. இதில் என்ன மிக மிக முக்கியமான அம்சம்னா ஒரே விஷயம்தான், 370 சட்டப்பிரிவு. அதையும் தாண்டி வேலை இல்லை. அங்கே இருக்க மக்களுக்கு வேலை இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அங்கே இருக்க மக்கள்கிட்ட ஒரு அச்சம் நிலவுது. அதாவது இவ்வளவு நாள் வந்து அவங்க வந்து ஒரு மாநிலமாக இருந்ததை உடச்சி யூனியன் ஆக்கினதை அங்கே இருக்க பெரும்பாலான மக்கள் ரசிக்கலை. இதை bjp எப்படி இதை எதிர்கொள்ள போகுதுன்னு தெரியல. ஏன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த கருத்து கணிப்பு கூட இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் அவ்வளோ திரளாக வந்து ஓட்டு போடுறாங்க. அதுவும் குறிப்பாக சொன்னீங்கன்னா போன தடவை ஜம்முவில் எந்த மக்கள் bjp ஆதரித்தார்களோ அந்த மக்கள்கிட்ட இன்னைக்கு bjpயோட செல்வாக்கு சரிஞ்சிருக்கு. மொத்தமாக 8 தொகுதிகள் வந்து அங்கே வந்து ஷெட்யூல் கேஸ்ட் பட்டியலின மக்கள். அந்த பட்டியலின மக்களுடைய ஓட்டு போன தடவை பட்டியலின மக்கள்கிட்ட கிட்டத்தட்ட 3-4 ஜெயிச்சாங்க. இந்த தடவை அந்த வாக்குகள் கிடைக்காத நிலவுகிறது. பட்டியலின மக்கள் மொத்தமாக அந்த 8 சீட்டுமே bjp கிடைக்காதுங்கிறது தான் லேட்டஸ்ட்டாக இப்போ வந்து கருத்து கணிப்பே சொல்லுது. அப்போ மொத்தமாக எத்தனை சீட் கிடைக்கும்? 90 சீட் மொத்தம் வந்து அங்கே இருக்கக்கூடிய இப்போ தேர்தலில். அதில் இப்போ எல்லாம் வந்த கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா 35லேருந்து 40 இவங்க பிடிப்பாங்க, யார்? நம்ம இந்தியா கூட்டணி பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் பிடிபி அவங்க ஒரு 12 சீட்டு பிடிப்பாங்க, bjp ஒரு 12 சீட்டு பிடிப்பாங்க, மிற்றம் சுயேட்சைகளோட ஆட்சி அப்படிங்கிறாங்க. அதனால் இந்த தேர்தல் வந்து பிஜேபிக்கு ஒரு பெரிய சம்மட்டி அடியாக இருக்கும் அப்படின்னு தான் என்ன தோணுது. ஏன்னா இந்த பிஜேபிக்கு வாக்களிக்கிறவங்க யாருன்னு பார்த்தா உயர் ஜாதியினர், குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பண்டித இனத்தை சேர்ந்தவர்கள் இவர்கள். இன்னும் குறிப்பாக bjp இந்த தேர்தலில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக பலவிதமான யுக்தியை கையாண்டாங்க. அதாவது சுயேட்சைகள் நிறைய பேரை வந்து போட்டி வேட்பாளரால் நிறுத்தியிருக்காங்க பிஜேபியே. ஃபரூக் அப்துல்லாவும் congress உம் நிற்கக்கூடிய இடத்துல பிஜேபியை நிறைய ஆட்களை காசு கொடுத்து நிற்க வச்சுருக்காங்க. சரி, பிஜேபிக்கு என்ன டிராபேக்கு? எல்லாரும் சொல்கிறது தான், நீங்கள் எவ்வளோதான் கோஷ்டி பூசல்கள் என்ன பிரச்சனை இருந்தாலும் இன்றைக்கி bjp அப்படிங்கிறது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நிற்கக்கூடிய வேட்பாளரை தாண்டி bjp பண்ண தவறான கொள்கைகள் இன்றைக்கி பிஜேபிக்கு பெரிய பிரச்சனையாக அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த கருத்து கணிப்பில் எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் தான், போன தடவை ஜம்மு மக்கள், காஷ்மீரை விட்டுருங்க, காஷ்மீரில் இஸ்லாமியர், ஜம்மு மக்கள் பெருமளவுக்கு நம்பினாங்க பிஜேபியை. 2014 bjp தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி காஷ்மீரில். ஆனால் இன்னைக்கு பிஜேபியோட நிலைமை என்ன? அங்கே 12 சீட்டு தான் வரக்கூடிய ரேஞ்சில் இன்றைக்கி போயிட்டு இருக்குது. இவங்களை விட சுயேட்சைகள் அதிகமாக ஜெயிப்பாங்க பொழுது. இதில் என்ன சிக்கல்னா, அந்த இன்ஜினியர் ரசீத் இப்போ தான் சிறையிலேருந்து வெளில வந்தார். அவர் ஒரு கட்சி ஆரம்பித்து அவர் கட்சியை 3-4 சீட்டு ஜெயிக்கும் பொழுது நிறைய இடத்துல அவர் நிறைய பேரை காலவாரி வர விடுறாரு. அதனால் இன்னைக்கு இந்த கூட்டல் கழித்தல் கணக்கெல்லாம் பார்த்தா யார் ஜெயித்தாலும் ரொம்ப அமோகமான வெற்றியா அப்படிங்கிறது இப்போ இருக்கிற நிலைமையில சாத்தியமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது. ஏன்னா ஒரு 3 கருத்து கணிப்பு வருது, 3மே வெவ்வேறு மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் எல்லாத்தோட தாண்டி ஒரு விஷயம் நிதர்சனம், rahulgandhi காலில் போட்ட பதிவு தான். உங்களுடைய காஷ்மீரை உடைத்து உங்களை இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, நீங்கள் பெருமளவு திரண்டு வந்து ஓட்டு போட்டு டெமோக்ரஸியை காப்பாற்றுங்கிறாங்க. rahulgandhi உங்களுக்காக நான் தனி இது உங்களுக்கு வந்து மாநிலமாக்க போராடுவேங்கிறார். ஆனால் amitsha என்ன சொல்கிறாரு, நாங்கள் தாங்க உடைச்சோம், மாநில அந்தஸ்து கொடுக்கறதே நாங்கள் நினச்சாதான் கொடுக்க முடியும், எங்களுக்கு ஓட்டு போடுங்கிறாங்க. அதனால் மக்கள் எப்படி பார்ப்பார்கள் அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருக்க நேரத்தில் இன்றைக்கி வந்த தகவல் பார்த்தீங்கன்னா, அந்த 3 பேஸ் முடிஞ்ச உடனே இவர்களுக்கு காஷ்மீரில் எப்பயும் போல் அவுட்டு. ஏன்னா அங்கே வந்து நிறைய இடத்துல அவங்க வந்து ஆளே நிறுத்தி வைக்கல. அதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான ஃபேக்டரு, modi அவர்கள் அங்கே போய் பிரச்சாரத்துக்கு போகிறார். கடைசியாக பிரச்சாரத்துக்கு போகிறார். அவர் எங்கே பிரச்சாரத்துக்கு போகிறாரோ அதுலேருந்து ஒரு 40 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த இதில் வந்து குண்டு அட்டாக்கு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பந்தேப்பூர் 53%. இந்த பந்தேப்பூர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா bjp ஓரளவுக்கு ஜெயிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்க தொகுதி. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பாரமுல்லாவில் 46. பாரமுல்லா கண்டிப்பாக வந்து இந்தியா கூட்டணியும் நம்ம இவங்களும் இந்தியா கூட்டணி ஜெயிக்கக்கூடிய தொகுதி அப்படிங்கிறாங்க. ஜம்முவில் வந்து பிஜேபிக்கு ஓரளவுக்கு வாக்கு வங்கி இருந்தால் சொல்லப்படுது. ஆனால் அங்கே தான் வாக்கு சதவீதம் கூடியிருக்கு.
போன தடவை எந்த ஜம்முவில் bjpக்கு மக்கள் ஓட்டளித்தார்களோ அந்த ஜம்முவில் வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு. அப்படிங்கும்போது ஒரே ஒரு விஷயம் தான் நல்லா தெரியுது, வாக்கு சதவீதம் உயர்ந்தாலே மக்கள் வேகமாக போய் ஓட்டு போட்டிருக்காங்க, நிறைய பேர் ஓட்டு போடுறாங்க, ஃபோர்ஸாக ஓட்டு போடுறாங்க. அப்போ ஒன்று தெரிஞ்சுக்கலாம், வாக்கு சதவீதம் அதிகரிக்குது அப்படின்னா அது இந்தியா கூட்டணிக்கு தான் நல்லது. ஏன்னா இந்த 370 அப்படிங்கிறத வந்து பெரும்பான்மையான மக்கள் இங்கே ஏற்றுக்கல. ஏங்க உங்கள் ஊரில் நிம்மதியாக இருந்துட்டு இருக்கீங்க, 370 விளக்கிட்டா என்ன, யார் வேணால் இப்போ எங்கள் லேண்டு வாங்கலாம். இது என்ன பூலோக சொர்க்கம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய காஷ்மீரில் ஏராளமான ஆப்பிள் தோட்டங்கள்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூட பார்த்தீங்கன்னா குஜராத்லேருந்து இங்கே வந்து சொத்து வாங்குவாங்க, சேட்டெல்லாம் வந்து வாங்கிட்டாங்க, நம்ம இவ்வளோ சொல்லிகிட்டு இருக்கோம், சரியாக தப்பாங்கிறது வேற சொல்லிகிட்டு இருக்கோம். இந்தியாவில் யார் வேண்டுமானாலும் எங்கே வேணாலும் போய் இடம் வாங்கலாம். ஆனால் காஷ்மீரில் போய் இடம் வாங்க முடியாது, எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் நீங்கள் போகலாம், தங்கலாம். ஆனால் modi அரசு என்ன பண்ணிட்டாங்க, விளக்கிட்டாங்க. பெரும்பாலான bjpயில் இருக்க நண்டு சிண்டெல்லாம் போய் இடம் வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன் இடம் வாங்குறாங்க தெரியுமா? நாளைக்கு ஒரு வேளை சட்டம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ புதிய அரசு வருது, ஒரு சட்டம் போடுது, இல்லை அதெல்லாம் 370 ரத்தம்லாம் இல்லைங்க 370 இருக்குது அப்படின்னா அந்த நிலங்கள் அவங்க வச்சிருக்க முடியுமாங்கிற பெரிய கேள்வி. கான்ஸ்டியூஷனே பிரச்சனையாக போகும். இதனால் பெரும் பணக்காரர்கள் மட்டும்தான் அங்கே வாங்குறாங்க. அதையும் இல்லாமல் தாண்டி இன்னொன்று, இந்த குந்தாகா அது வந்து 62%. இங்கே வந்து congress இந்த இது ஃபரூக் அப்துல்லுடைய கோட்டை அப்படிங்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா காப்பவாரா, உத்தம்பூர், இந்த உத்தம்பூரில் தான் 64%. இந்த உத்தம்பூரில் என்னென்னா சுயேட்சைகளுடைய ஆதிக்கம் அதிகமாகுது. ஆனால் எல்லாத்தையும் ஓவராலாக வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு வரக்கூடிய கருத்து கணிப்புகள் அரசியல் புரசலாக சொன்னாலும் சுயேட்சைகள் ஆதரவோடு கூட இவங்க ஆட்சி அமைச்சிருவாங்க. யார்? இந்தியா கூட்டணி. bjp வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் வருது தகவல். ஏன்னா அவங்க 12, 13 வச்சுட்டு எங்கே ஆட்சி அமைக்கிறது, 31லேருந்து 13 வந்துட்டாங்க. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இந்த சரிவுக்கு பிறகு bjp என்ன பண்ணும்? ஏற்கனவே நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான், இப்போ கருத்து கணிப்புலாம் விடுங்க, அதுக்கப்புறம் பேசுவோம். bjp ஓரளவுக்கு முடிஞ்சது அப்படின்னு நிலைமை வந்துருச்சு. இப்போ இந்தியா கூட்டணி வரப்போகுது. இவர்கள் நினைச்சிட்டு இருந்த குலாம் நபி ஆசாத்தும் கடைசி நேரத்தில் காலவாரி விட்டார், அவர் பிரச்சாரத்துக்கே வரல. இன்னும் குறிப்பாக சொல்ல, இன்னைக்கு நடந்த தேர்தல், இன்னைக்கு 40ல் நடக்குது தேர்தல், அது 24 bjpக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். bjp கோலோச்சி கொண்டிருக்க கூடம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பூத்துக்கு வெளியில் உட்காருவாங்கல்ல, அது போன தடவைக்கு இந்த தடவைக்கும் நிறைய வித்தியாசம். bjp தடுமாறுறதை பார்க்க முடியுது. நிறையா bjp உடைய அந்த அந்த நிற்கிறவங்க கூட அவ்வளோ பெருசாக வந்து எப்படி சொல்கிறது, செலவு பண்ணலம்பாங்கல்ல, அந்த அளவுக்கு தான் போயிட்டு இருக்குது நிலவரம். எல்லா விஷயமும் இப்போ இன்ஜினியர் ரசீத் சொன்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை தொங்கு சட்டசபை தான் அமையும், ஏன்னா சுயேட்சைகளுடைய ஆதிக்கத்தில் தான் வந்து ஆட்சி அமைக்குங்கிறாரு. வரக்கூடிய கருத்து கணிப்பில் பார்த்தா நெக் டு நெக் அவ்வளோதான். அதாவது இந்தியா கூட்டணி கூட பெருசாக ஒன்று அப்பர் ஹேண்ட் எடுக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அந்த 370 மக்கள் வந்து கண்டிப்பாக தோக்கடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதற்கான ஓட்டை வந்து மெஹபூபாவுக்கு போட போகிறாங்களா, இல்லை காங்கிரஸுக்கு போட போகிறாங்களா, இல்லை ஃபரூக்கு போட போகிறாங்களா? இதில் வந்து மார்ஜினில் இருக்கிறதுனால அந்த அளவு உறுதியாக இந்த கருத்து கணிப்பை நம்மளால் நம்ப முடியல. நம்ம உண்மையிலே நம்ப முடியல. இந்த கருத்து 3 கருத்து இருந்தால் நம்ப முடியல. ஆனால் ஒன்று மட்டும் தெரியுது, bjp பெரும் அளவுக்கு அவுட் ஆக போகுது. bjp ஆட்சி அமைக்க முடியாது. ஆட்சி அமைக்க முடியலன்னா bjp என்ன பண்ணும்? ஏற்கனவே போட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய துணைநிலை ஆளுநருக்கு முழுமையான அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க. அவர் தான் இனிமேல் பண்ண போகிறார். எப்படி இந்த டெல்லியில் ஆட்சி அமைக்கும் போது அவங்கள பிரச்சனை பண்ணாங்களோ, இங்கே கிரண்பேடின்னு ஒரு அம்மாவை போட்டு, தமிழிசைன்னு ஒரு அம்மாவை போட்டு பாண்டிச்சேரியை வந்து டார்ச்சர் பண்ணாங்களோ, நம்ம மாநிலத்திலே டார்ச்சர் பண்ணுறாங்க. அப்போ அந்த மாநில யூனியன் பிரதேசம் என்ன பண்ணாங்க? முழுக்க முழுக்க அதிகாரம் அவருக்கு தான். அப்போ இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் bjp இருக்கும் வரை அதுக்கு மாநில அந்தஸ்து கிடைக்காது. அதையும் மீறி மக்கள் ஓட்டு போடுறாங்கிறது தான் உண்மையிலேயே சிறப்பு. இன்றைக்கி bjpக்கு அந்த ரிசர்வ் தொகுதிகள் முக்கியமாக அதுவும் ஒன்று பார்க்கணும். இந்த ரிசர்வ் தொகுதிகளில் bjp வாங்கக்கூடிய அடி போன தடவை கூட ஓரளவு ஜெயிச்சாங்க 2014. இந்த தடவை அதில் பெரும் 8ல் இப்போ நம்ம எல்லா கருத்துக்களும் சொல்லுது 8ல் 1ல் கூட ஜெயிக்க மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு அவங்க இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை, தலித் விரோத bjpங்கிறதுனால அந்த அளவுக்கு அவர்களுக்கு, அதுவும் இல்லாமல் பிடிபி அதாவது மெஹபூபாவை தாண்டி உமரை தாண்டி அந்த பட்டியலின மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல காங்கிரஸுக்கான செல்வாக்கு கூடி இருக்குது, rahulgandhiக்கு செல்வாக்கான கூடி இருக்குது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய தகவல். மற்ற இடத்துல ஃபரூக் அப்துல்லா இருந்தாலும் இந்த தலித் மக்கள் பட்டியலின மக்கள் இருக்கக்கூடிய தொகுதியில் பார்த்தீங்கன்னா 8க்கு 8மே congress ஜெயிக்குது, இந்தியா கூட்டணி. அதுக்கு ராகுல் தான் காரணம், ராகுல் பிரியங்காவுடைய பிரச்சாரம் அப்படின்னு தான் மக்கள் சொல்கிறாங்க. ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி ஜம்மு போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.